சென்னை வியாசர்பாடி அகாடமியிலிருந்து கார்த்தி, உமாபதி தலைமையில் சென்னையிலிருந்து நேபாளிக்கு சிலம்பம் போட்டிக்கு சென்றனர். இந்த விளையாட்டை பாரம்பரிய விளையாட்டாக சிலம்பம் முதன்மை வகிக்கிறது. இதனை மேலும் மேலே வளர்க்க வேண்டும் என்று பேட்டி அளித்துள்ளனர். தமிழ்நாடு டுடே சென்னை செய்தியாளர் எம் யாசர் அலி, ஒளிப்பதிவாளர் ராஜேஷ்.
வணக்கம். 2025ஆம் ஆண்டுக்கான இந்தோ நேபாள் சர்வதேச சிலம்பாட்ட போட்டி வந்து நேபாள் நகரத்துல வந்து பொக்காரா நடக்க போகுது. அந்த பொக்காராவுக்கு இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ற விதமா நம்ம இங்க பெரம்பூர்ல இருந்து ஸ்ரீ சீனிவாசா சிலம்பாட்ட குழு மற்றும் அகத்தியர் சிலம்ப கலை குழுமம் சார்பாக 20க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து கலந்துக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு பிரிவுல இந்தியாவை வந்து ரெப்ரசன்ட் பண்ண போறாங்க. இந்த சிலம்ப கலை இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து வந்தது காரணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசோட மிகப்பெரிய ஊக்குவிப்பு தான். இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டுல நம்ம போயிட்டு அங்க இருக்கிற நேபாள் வீரர்களோட மோத போறாங்க. மோதி வரும்போது நிச்சயமாவே வந்து தமிழகத்துக்கு இவங்க கப்பு கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக அரசுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இப்ப இங்க இருந்து போறவங்க எல்லாமே பினான்சியலி எல்லாருமே வந்து கொஞ்சம் பேக்ரவுண்ட் வந்து அவ்வளவு வெல்வெர்ஸ்லாம் கிடையாது. நமக்கு தனி கலையே தெரியும். தமிழக கலையை வந்து மற்ற ஆங்கில கலை மாதிரி யாரும் வந்து பெருசா மோட்டிவேட் பண்ணி பண்றது கிடையாது. எங்களுக்கெல்லாம் பினான்சியலா ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி தான் போறாங்க. இது மாதிரி ஜெயிச்சுட்டு ரொம்ப போறவங்களுக்கு தமிழக அரசும் வந்து சப்போர்ட் பண்ணா, வெறும் வார்த்தை அளவுல எல்லாமே வந்து சொல்லிடாம கொஞ்சம் பினான்சியலா சப்போர்ட் பண்ணி அதுக்கு ஏதாவது ஒரு வழிவகுத்து செஞ்சாங்கன்னா இங்க கூட போகக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாகும். அதை விட முக்கியமா உலக அரங்கில தமிழகத்தை பேர் வந்து எப்பவுமே தலை நிமிர்ந்து நிற்கும் என்பதை சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.